நமக்கு கிடைத்த பொக்கிஷமான பூமியை பத்தி தெரிஞ்சுக்குவோம். பூமி சூரியனிலிருந்து மூன்றாவது கிரகம். பூமியானது இருபத்தி மூணு புள்ளி நான்கு டிகிரி சூரியனை நோக்கி சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இதன் காரணமாக பல காலநிலைகள் ஏற்படுகிறது. பூமி சூரியனிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இதையே ஒரு ஆஸ்ட்ரோனமிக்கல் யூனிட், ஒரு வானியல் அலகு என்று சொல்வார்கள். சூரிய ஒளி பூமியை வந்து அடைய எட்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ள இருபத்தி மூன்று மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடம் நான்கு வினாடிகள் எடுத்துக்கொள்கிறது. பூமி சூரியனை ஒருமுறை சுற்றி வர முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஆறு மணி நேரமும் ஒன்பது நிமிடங்களும் எடுத்துக்கொள்கிறது. பூமியுடைய மேற்பரப்பில் எழுபது சதவீதம் கடல் சூழ்ந்துள்ளது. தன்மேல் தவழும் எண்ணற்ற உயிர்களை எரிகற்கள் மழையிலும் சூரிய புயலிலும் இருந்து காக்க பல அடுக்கு வளிமண்டலமும் காந்த புலமும் கொண்டு நிலவு எனும் பல கோடி ஆண்டு கால தோழமையுடன் பிரமிக்க வைக்கும் அண்டத்தில் பயணிக்கிறது.